அப்படிங்கிற விஷயம். சரி, அத்தியாயம் இருபத்தி ரெண்டுல எழுபத்தெட்டு. இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக நியாயமாக போராடுங்கள். இன்னும் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைய, அவன் திருப்தியை அடைய, அவனுடைய அருளை பெற, அவனுடைய ஞானம் பெற, நியாயமாகனா நியாய உணர்வை மேற்கொள்ளுங்கன்னு அர்த்தம். நியாயமாக போராடணும்னா நியாய உணர்வை மேற்கொள்ளுங்க. இங்க நியாயத்துக்கு தான் கூலி, அப்படிதானே? நன்மை தீமை இருக்கு, நியாயம் அநியாயம் இருக்குது, உண்மை பொய் இருக்கு. அப்ப நியாயத்துக்கு தான் கூலி இறைவன் கொடுக்குது. அவன் நியாயத்திற்கு அதிபதி, அப்படிதானே? நியாயத்திற்கு அதிபதி தானே இறைவன். அப்படின்னு சொன்னா நியாயமாக போராடணும்னா நியாயத்தை மேற்கொள்ளுங்கள். அவன் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். யார் நியாயத்தை மேற்கொள்றாங்களோ அவன் உங்களை தேர்ந்தெடு. யாரையும் தனியா சொல்ல இறைவன், எந்த மதத்தையும் சொல்லல, எந்த ஒரு கூட்டத்தையும் சொல்லல. யார் அல்லாவுக்காக நியாயத்தை மேற்கொள்றாங்களோ, உள்ளட்சத்தை மேற்கொள்றாங்களோ, தர்மத்தை கடைபிடிக்கிறாங்களோ, அவர்களை யார் சொல்றான்? அவன் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். இந்த வாழ்க்கையை அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. லேசான வாழ்க்கைங்கிறான். எது லேசு? உண்மையும் நியாயமும். ஆனா இதுதான் இங்க கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு இந்த உலக வாழ்க்கை எப்படி செய்து அழகாக காமிச்சானா, உண்மை பேச ரொம்ப கஷ்டமா இருக்கு, நியாயத்தை கடைபிடிக்க கஷ்டமா இருக்கு, தர்மத்தை கடைபிடிக்க கஷ்டமா இருக்கு இல்லையா? நன்மை செய்து கஷ்டமா இருக்கு. பொய்யை ஈஸியா பேசிட்டு போயிடுவோம், அநியாயம் அதிகமா செஞ்சுட்டு போயிடுவோம், அப்படிதானே? ஏன்னா அதுதான் வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கோம். உண்மை காலம் இல்லைப்பா, நியாயமா இருந்தா வாழ முடியாது சொல்றோமா இல்லையா? சின்ன வியாபாரம் ஆகட்டும் பெரிய வியாபாரம் ஆகட்டும் சொல்றாங்க, இதெல்லாம் சுத்தப்பட வராதுப்பா, நீ சும்மா உண்மை உண்மைன்னு பேசிட்டு இருக்காத, நன்மைன்னு சொல்லிட்டு இருக்காத, பெரிய ஹரிச்சந்திரன் மாதிரி பேசாத சொல்றாங்களா இல்லையா? ஏன்னா அப்படிலாம் வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் வாழ்க்கை, இம்மைக்கு மறுமைக்கானது. இந்த உலகத்துல வேணா சொற்ப வாழ்க்கை வாழ்ந்துடலாம். எப்படி இந்த அநியாயங்கள்லையும் வரமீறுதலையும் பொருளீட்டுதலையும் சொற்ப வாழ்க்கை வாழ்ந்துடலாம், நிலையானது கிடையாது. ஆனா மறுமைக்கும் இம்மைக்கும் சேர்ந்து எது தெரியுமா? நியாயம். அப்போ அவன் உங்களை தேர்ந்து கொண்டான். யார் நியாயத்தை கடைபிடிக்கிறாங்களோ, இறைவனுக்காக நியாய உணர்வோடு வாழ்றாங்களோ, அவன் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். இந்த வாழ்க்கையில உங்களை எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. இதுவே உங்களுக்கு முன்மாதிரியான இப்ராஹிமுடைய வாழ்க்கையாகும். இப்ராஹிம் பின்பற்றுன்னு சொல்றானா? நபிக்கு முகமது நபிக்கு சொல்றானா? என்ன சொல்றான்? முகமது நபி என்ன சொல்றாங்க? நான் இப்ராஹிம் பின்பற்று, நீங்கள் இப்ராஹிம் பின்பற்று. ஏன்னா அவர் மதம் கடந்து சடங்கை கலைந்து உண்மையான இறைவனுக்கு உள்ளட்சத்தோட, உணர்வோட, பயபக்தியோட, பணிவோட வாழ்ந்தார். அவர் பெருமகள் ஒருவராக இருக்கவில்லை, இணை பெருவார். பெரும்பாலும் இணைவு இல்லைன்னு சொல்றான் இறைவன். இப்ராஹிம் நபி சொல்லும் போதெல்லாம் அவர் இணைவு பெறுவராக இருக்கவில்லை. நம்ம என்ன எனக்கு இணைவுனா உருவத்தை வச்சு கூட இணைவு நினைச்சிட்டு இருக்கோம். உள்ளத்துல இணையம் இருக்குல்ல, நான் தான், நான் அழகா இருக்கேன், எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு திறமை இருக்கு, என்கிட்ட வியாபாரம் இருக்கு, என்கிட்ட தொழில் இருக்கு, என்கிட்ட சொத்து இருக்கு, இணைப்பு தானே. என்னால் எல்லாம் முடியும், நான் வாழ்ந்துருவேன், வாழ்ந்து காட்டுறேன், வாழ்ந்து பார்க்குறேன், இதெல்லாம் இணைப்பு தான். எப்படி இறைவன் தான் என்னை வாழ வச்சுட்டு இருக்கான் எப்படி அப்படிங்கிற அந்த பணி வரணும். படைச்சவன் தான் என்னை வாழ வச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற அந்த பணி வரும். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு திறமை இருக்கும், இருக்கதான் செய்யுது, இல்லாம இல்லை. ஆனா திறமை யார் கொடுத்தது? எல்லாத்துக்கும் ஒரு அறிவு இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், அது யார் கொடுத்தது? அப்ப அவனுக்கு நன்றியோட இருக்கணும் இல்லையா? ஆனா என்ன செய்யணும்? மனிதருக்கு மனிதர்கள் பெருமை காட்டிக்கணும். அந்த பெருமை தான் கூடாது. பிறர் காட்டி வாழக்கூடாது, பிறர் பார்த்து வாழக்கூடாது. இணைப்பு தனித்தே படைத்தோம், தனித்தே கை கொடுப்பட்டோம் சொல்றோமா இல்லையா? அவர் பெருமையா சொல்லிக்கோ, நான் இதை செஞ்சுட்டேன், நான் அதை சாதிச்சுட்டேன், என்னால் இது முடியும் சொல்றோமா இல்லையா? சின்ன பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறத ஆரம்பிப்போம், நான் இவ்வளோ மார்க் வாங்கிட்டேன், என் பிள்ளை இவ்வளோ மார்க் வாங்கிருச்சு, இப்படி ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் பேசி தானே இருக்கும், பெருமை பேசிட்டே இருக்கும். அவ்வளோ இணைப்புங்கிற ஆயிரும். ஏன்னா எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்றோமா இல்லையா? அது உண்மையா சொல்றோமா? எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு நினைச்சிட்டோம், அவனோட சரணாகதி அடைஞ்சிட்டோம். இறைவனே எல்லா புகழும் உன்னை கொடுத்து உனக்கு சமர்ப்பணம் பண்றேன், உன்னிடத்தும் ச- வந்து சரணடைஞ்சிடுறேன் அப்படின்னு பணியோட உள்ளத்தோட வாழணுமா இல்லையா? சரி, அப்ப இதுவே உங்களுக்கு முன்மாதிரியான இப்ராஹிமுடைய மார்க்கமாகும், வாழ்க்கையாகும். அவனே முன்னதாக உங்களுக்கு முஸ்லீம் என பெயரிட்டான். முன்னதாக அவருக்கு அவர் என்ன கேட்கிறாரு? எங்களை முஸ்லீம் ஆக்குவாங்கிறார். இப்ராஹிம் நபி, ஒரு நபி கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க? எங்கள் இருவரையும் முஸ்லீம் ஆக்குவாயாக அப்படின்னு அர்த்தம். நபிக்கு மேல ஒரு தகுதி முஸ்லீம். நம்ம முஸ்லீம் முஸ்லீம் அலையிறோமா இல்லையா? அவங்க ஒரு மதத்து பேர் சொல்லி அலையிறோமா இல்லையா? ஆனா இறைவன் சொல்றான், இந்த வரலாறுல வருது, எங்கள் இருவரையும் முஸ்லீம் ஆக்குவாயாக அப்படின்னு யாரு? நபி கேட்கிறாங்க. அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? முஸ்லீம்னா எவ்வளவு பெரிய அந்தஸ்து அது. அது யாரோட உயிரை கைப்பற்றும் போதோ, அந்த உயிரை கைப்பற்றும் போது வானவர் வந்து சலாம் சொல்லி உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாவதாக கைப்பற்றாங்கன்னா அப்பதான் முஸ்லீம்ன்ற அந்த எண்ணம் அந்த ஸ்தானத்தை அடையிறோம். அது வரைக்கும் ஒரு மூமின் நம்பிக்கொண்டவர், அவ்வளவுதான், விசுவாசம் உடையவர் இல்லை. நம்பிக்கை கொண்டாச்சு, நம்பிக்கை இப்படியும் மாறலாம் அப்படியும் மாறலாம். நம்ம நம்பிக்கை எல்லாத்தையும் இருக்கு. நம்பிக்கை யார் மேல இருக்கு, எது மேல இருக்கு? பொருள் மேலையா, அறிவு மேலையா, உறவு மேலையா, அல்லது படைச்சவர் மேலையா? அப்ப அவனே முன்னதாக உங்களுக்குன்னா இதுதான், அந்த வரலாறு சொல்றான், அவர்களுக்கு முஸ்லீம் என பெயரிட்டான். இன்னும் இதற்கு நம்முடைய இந்த தூதர், இந்த யாரு, இந்த தூதன் யாரு, கடைசியா வந்த நபி யாரு? முகமது நபி. இந்த தூதர் உங்களுக்கு சாட்சியா இருக்கிறார். இன்னும் நீங்கள் மற்ற மனிதருக்கு சாட்சியா இருங்கள், இருக்கிறீர்கள், இருங்கன்னு சொல்றான். நீங்க சாட்சியா வாழுங்கிறான். எப்படி சாட்சியா? தூதருக்கு சாட்சியா அர்த்தம்? உண்மைக்கு சாட்சியா, நன்மைக்கு சாட்சியா, நியாயத்துக்கு சாட்சியா, பணிவுக்கு சாட்சியா, பொறுமைக்கு சாட்சியா, நல்ல குணங்களுக்கு சாட்சியா வாழுங்கிறான். சாட்சியில என்ன? இப்ப இறைவன் சாட்சி எழுதுறான், யாரெல்லாம் வந்து முன்மாதிரியா வாழ்றாங்களோ பயபக்தருக்கு ஒரு முன்மாதிரியாக. அப்ப இப்ராஹிம் நபி ஒரு முன்மாதிரிங்கிறான். ஒவ்வொரு நபியும் முன்மாதிரி தான். ஆனா இப்ராஹிம் நபி ஏன் அதிகமா சொல்றான் அப்படின்னா அவர் இணைவுபூர்வமாக இருக்கவில்லை.
எனவே நீங்கள் அல்லாஹ்வின் கட்டளையை கடைபிடித்து தொழுவுங்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை கடைபிடித்து தொழுவுங்கள் அர்த்தம். கடைபிடிங்கன்னு அர்த்தம். கடைபிடித்து ஒழுங்குங்கள். இறைவனை கடைபிடிங்கிறான். இறைவனை பின்பற்றுங்கள், அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், தூதரை பின்பற்றுங்கன்னா தூதர் எதை சொன்னாங்க? அல்லாஹ் பின்பற்ற தான் சொன்னாங்க. எல்லா தூதரும் யாரை பின்பற்ற சொன்னாங்க? அல்லாஹ் பின்பற்ற தான் சொன்னாங்க. தூதர் வராங்க போறாங்க, ஆனா சொன்னது என்ன? அல்லாஹ் கஞ்சி கொள்ளுங்கள், இதனால பயத்துக் கொள்ளுங்கள் தானே. தூதர்ல வேற்றுமை பார்க்கக்கூடாது. எப்படி இங்க ஒவ்வொரு தூதர் வந்தது என்ன செய்வோம்? யார் வந்தாலும் சரி என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க, இதனால் அது சொல்ல வராங்க. வேற என்னை பின்பற்ற சொல்ல வரல. நான் சொல்றதை கேளுங்க, நாங்க என்னை பின்பற்றல, நான் சொல்றதை கேளுங்க. உங்க சமுதாயம் ஒரே சமுதாயம் தான், ஒரே இறைவன் தான், எல்லாரும் இறந்துருவோம், இறந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, இந்த இந்த உலகத்துல என்ன செய்யறோமோ அதுக்கான கூலி எனக்கு கொடுக்கப்படும். அது சொல்ல தூதர் வராங்க. சரியா? எனவே நீங்கள் அல்லாஹ்வின் கட்டளையை கடைபிடித்து ஒழுங்குங்கள். இன்னும் தூய்மைக்கானவற்றை கொடுத்து வாருங்கள். உள்ளே தூய்மைக்காக கொடுத்து வாருங்கள். பெருமை கொண்ட வேண்டாம், என்கிட்ட இருக்குன்னு நினைக்க வேண்டாம். உங்கள்கிட்ட இருக்கிறதுல இருந்து உங்க போக மீதமானதை மற்றவங்களுக்கு கொடுங்க. தேவையுடைய அடைமொழி செய்யுங்க. உணர்வையும் சரி பொருளையும் சரி. முதல்ல என்ன செய்யணும்? மனசுலேருந்து வரணும். பணிவு, இரக்கம், மன்னிப்பு, நல்ல குணங்கள் இருக்கு இல்லையா? இதை முதல்ல மற்றவங்க கடைபிடிக்கணும். உங்களோட இறக்கம் அதிகமாக இருக்கா, மற்றவங்களை இறக்கம் காட்டுங்க. உங்களோட ஒன்று நல்ல குணம் இருக்கா, நல்ல குணம் மற்றவங்க காட்டுங்க. அதுல இருந்து தான் பொருளை செலவு பண்ணி. வெறும் பொருளை செலவு பண்ணிட்டு நல்ல குணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது பெருமைக்காக செலவு பண்ணுறோம். அவங்க முதல்ல அருளை செலவு பண்ணுங்கிற, இறக்கம் காட்டுங்க, மன்னிங்க, விட்டு கொடுங்க, பொறுத்து கொள்ளுங்க, சகித்து கொள்ளுங்க. இதெல்லாம் இப்ராஹிமுடைய பாதை. அப்ப அல்லாஹ்வை உறுதி கொண்ட உறுதியாக நம்பிக்கொள்ளுங்கள். அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன், இன்னும் அவனே மிக சிறந்த பாதுகாவலன், மிக சிறந்த உதவியாளன். அல்லாஹ் தான் சிறந்த பாது. நீங்க பழகி நீங்க படிச்சிருக்க எதுவுமே உங்களை பாதுகாக்காது, எதுவுமே உங்களை உதவி செய்யாது. எல்லாமே சொற்பமும் அற்பமும் தான். ஒரு சோதனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. கணவன் மனையாக இருந்தாலும், பிள்ளை பெற்றா இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், நட்பாக இருந்தாலும், பொருளாக இருந்தாலும், வியாபாரம், தொழில், அறிவு எல்லாமே உங்களுக்கு சொற்ப சுகம் அற்ப சுகம் தான். ஒரு சோதனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வச்சுருக்காங்க சொல்ல, என்ன நம்புங்க, என் முகம் திரும்புங்க. சரியா? அத்தியாயம் ரெண்டுல நூத்தி முப்பத்தி ரெண்டு. இப்ப நாம இறைவன் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னா, சத்தியத்தை கொண்டு யார் விரும்பினாலும் அவளை இறைவன் தேர்ந்தெடுக்கிறான். யாருக்காக தேர்ந்தெடுக்கான்? நம்முடைய சந்ததிக்காக. எப்படி? இப்போ உதாரணத்துக்கு வானம் பூமி படைக்கப்பட்டிருக்கு. பூமிக்காக தான் வானம் படைக்கப்பட்டிருக்கு, வானத்துக்காக பூமி கிடையாது இல்லையா? பூமியை விளைவிக்கிறதுக்கு தான் வானம் படைக்கப்பட்டிருக்கு. ஏழு வானம் படைக்கப்பட்டிருக்கு, அதுல அனைத்து பாக்கியங்களும் இருக்கு. வானத்தில் வாழ்வாதாரம் இருக்குங்கிறான். அப்போ பூமியை வாழ வைக்கிறதுக்கு தான் வானம் படைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இறைவன் ஒவ்வொரு படைப்பும் இன்னொரு படைப்பை வாழ வைக்கிறதுக்கு தான். அப்ப இறைவன் நம்மளை தேர்ந்தெடுக்கிறது எதுக்காக? நம்முடைய சந்ததிக்காக. நீங்க நேர்வழியை பின்பற்றுங்க, உங்களுடைய சந்ததிகளும் இன்னும் பின்வரும் சந்ததிகளும் அதை பின்பற்றுறதுக்காக. சரியா? அப்ப இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாங்க? தான் என்ன ஞானம் பெற்றாங்களோ தன்னுடைய சந்ததிக்கு எப்படி சொல்றாங்கன்னா, ரெண்டுல நூத்தி முப்பத்தி ரெண்டு.
இதனையே இப்ராஹிமும் யாக்கூப்பும் தன் மக்களுக்கு உபதேசம் செய்தனர். எதனையே? இந்த நேர்வழியை, இந்த சத்தியத்தை. இதனையே இப்ராஹிமும் யாக்கூப்பும் தம் மக்களுக்கு உபதேசம் உபதேசம் செய்தனர். என் மக்களே, அல்லாஹ் உங்களை நேர்வழியை தேர்ந்தெடுத்துள்ளான், நீங்கள் அவனுக்கு மட்டுமே உரியவர்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள். அப்படி அல்லாஹ் உங்களை நேர்வழி. இப்ப நம்மளும் நம்ம சந்ததிக்கு சொல்லணும், நம்ம வாழ்ந்த நிலையில சொல்லணும், சும்மா சொல்லக்கூடாது. நம்மளும் எப்படி சத்தியத்துப்படி வாழ்ந்து, உண்மையா வாழ்ந்து, நியாயத்தோட வாழ்ந்து, மனிதர்களுக்கு பயப்படாம, என்ன இறைவனுக்கு மட்டுமே பயந்து அந்த சத்தியத்தை மக்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மக்களுக்கு எப்படி சொல்றோம்? இப்ராஹிம் எப்படி சொல்றாங்க? அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாங்க. இதனையே இப்ராஹிம், எதை அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்தான இருபத்தி ரெண்டுல பார்த்தோம்ல, இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டுல அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்தாரு சொல்றாங்க, இந்த மார்க்கத்தை உங்களை தேர்ந்தெடுத்தாரு. அப்ப இதனையே இப்ராஹிமும் யாக்கூப்பும் தன் மக்களுக்கு உபதேசம் செய்தனர். என் மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியில் தேர்ந்தெடுத்து கொண்டார், நீங்கள் அவனுக்கு மட்டுமே உருவிலாண்டி மரணித்து விடாதீர்கள், மரணிக்காதீர்கள். அதே மாதிரி யாக்கூப் நபி அத்தியாயம் ரெண்டுல நூத்தி முப்பத்தி மூணு. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம இறைவன் பாக்கியத்தை கொடுத்துருக்கான், பிள்ளைகளை கொடுத்துருக்கான், குடும்பத்தை கொடுத்துருக்கான், உறவுகளை கொடுத்துருக்கான். நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருக்கு சாட்சியாளரா சத்தியத்துக்கு உண்மையாகவும் சாட்சியா வாழணும். நம்முடைய சந்ததிக்கு வழிகாட்டணும். நம்ம என்ன செய்யறோம்? படிக்க வைக்கிறோமா இல்லையா? எவ்வளோ பணம் கொடுத்தாலும் படிக்க வைக்க நினைக்கிறோம். உலக அடிப்படையில் கல்வியை எவ்வளோ பணம் கொடுத்தாலும் எங்கே வேணா ஹாஸ்டலில் சேர்த்து, இன்னும் வெளிநாடெல்லாம் கூட படிக்க வைக்கிறோம், அறிவை படிக்க வைக்கிறோம் இல்லையா? ஆனால் ஞானத்தை படிக்க வைக்கிறோம்னா இல்லை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. வேதத்தை படிங்கப்பா, சிந்திக்கப்பா, இதுல தான் நமக்கு அல்லாஹ் நமக்கு பற்றி அறிவிப்பான், உங்களை பற்றி அறிவிப்பான், இதுக்கான மறுமை இம்மை மறுமைக்கான வாழ்க்கை வழிகாட்டு இருக்கு அப்படின்னா, நிச்சயம் உலக கல்வியை மட்டும் படிக்க வச்சுட்டு அதுல பெருமை கொண்டுட்டு இருக்கும். ரெண்டுல நூத்தி முப்பத்தி மூணு. அல்லது யா யாக்கூப்புக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சியா இருந்தீர்களான்னு கேட்கிறான். நீங்க இல்லை, ஆனா அல்லாஹ் சாட்சியா இருந்தான். நம்ம இல்லை இல்லை நமக்கு தெரியாது, ஆனா அல்லாஹ் சாட்சியா இருந்தான். அல்லாஹ் சொல்றான், யாப்பு யாக்கூப்புக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சியா இருந்தீர்களா? அப்போது அவர் தம் குமாரரிடம், தன்னுடைய மக்களிடம், எனக்கு பின் நீங்க யாரை வணங்குவீர்கள் என கேட்டதற்கு, உங்கள் இறைவனை, உங்கள் மூதாதையர் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோர் இறைவனை, ஒரே இறைவனை நாங்கள் வணங்குவோம், இன்னும் நாம் அவனுக்கே உரியவர்களாக என்று இருப்போம் என்று கூறினார்கள். சாட்சி சொல்றாங்க பிள்ளைங்க, சாட்சி. நம்ம வாக்குறுதி வாங்குறோமா? வாங்கணும். இப்ப நம்ம உண்மையா இருந்து நியாயமா இருந்து பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்து அவங்களை என்ன சொல்லணும்? நீங்க இந்த வேதத்தை பின்பற்றுங்கப்பா, சாட்சியா இருப்பீங்களா? நீங்க யாரை வணங்குவீங்க? ஒரு இறைவனை தான் வணங்கணும், அவனுக்கு உருவம் கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் கடந்து வாழணும், சத்தியத்தை கொண்டு வாழணும், மனசாட்சி பிரகாரம் வாழணும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி வாங்கணும். வாங்கணுமா? இல்லை. ஏன்னா நாமளே உண்மையா இல்லை, நியாயமே கேட்குறோம், அதை விட்டு போயிடுறோம், சரிதான் சொல்லிட்டு போயிடுறோம் அந்தந்த நேரத்துக்கு மட்டும். ஆனால் வாழ்க்கையில வரும்போது நம்ம முன்மாறே இல்லை. அஞ்சுல ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. நம்பிக்கொண்டவர்களே, உங்களில் எவரேனும் தன் நேர்வழியை விட்டு மாறிவிட்டால், நீங்க நம்பிக்கொண்டோன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, சரி, நீங்க நம்பிக்கொண்டோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நம்பிக்கொண்டவர்களே உங்கள் எவரேனும் தம் நேர்வழியை விட்டு மாறிவிட்டால் அப்போது அல்லாஹ் வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். எச்சரிக்கை செய்யறான். நீங்க பேரளவுல முஸ்லீமா இருக்காதீங்க, பேரளவுல ஒரு மதத்துல இருக்காதீங்க, இறைவனுக்கு உண்மையா இருங்க. எப்படி நம்பிக்கொண்டவர்களே உங்களை எவரேனும் தம் நேர்வழியை விட்டு மாறிவிட்டால் அப்போது அல்லாஹ் வேறொரு சமூகத்தாரை கொண்டு வருவான். அவன் அவர்களை நேசிப்பான், அவனை அவர்களும் நேசிப்பார்கள். அவர்கள் நம்பிக்கையாளரிடம் பணிவுடன் நடந்து கொள்வார்கள், நிராகரிப்புடன் கண்டிப்புடன் இருப்பார்கள். எப்படி நீங்க நேரு வழியில் தவறி விட்டீங்கன்னு சொல்லி ஒரு சமுதாயம் கொண்டு வரணும். அப்படிதான் கொண்டு வந்துருக்காங்க. ஒவ்வொரு சமுதாயத்துக்கு அப்புறம் அடுத்தது தூதர் வராங்க, அடுத்தது வேதம் அறிவிக்கப்படுது, ஒவ்வொரு கூட்டங்களா மாறிட்டே வருது. காரணம், ஒவ்வொரு சமுதாயம் வழி தவறிட்டே வராங்க, வேதத்துப்படி வாழலை, தூதரை பின்பற்றலை, நியாயங்களோட இல்லை. இது அல்லாவுடைய சுன்னத்து. சுன்னத்துல தெரியுமா வழிமுறை. அல்லாவுடைய சுன்னத்து என்ன? ஒரு சமுதாயத்தை அழிச்சு இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வந்துருவான். எப்படி முதல் படைப்பு என்ன? ஜின் கூட்டம் இல்லை, நெருப்பால படைக்கப்பட்டது. அவங்க இறைவனுக்கு மாறு செஞ்சதுனால அடுத்து ஒரு படைப்பு கொண்டு வந்தான். மனிதருக்கு மண்ணிலேருந்து படைச்சான், நீர்லேருந்து படைச்சான். அப்போ நமக்கு எச்சரிக்கை செய்யறான், நீங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களால் இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவேன். சரியா? இப்ப நம்மெல்லாம் பேரளவுல வந்து நாங்க தான் இறைவனுக்குரியவர் நெருக்கமானவர்கள் சொல்லிட்டு இருக்கிறோமா இல்லையா? யார் யாரெல்லாம் அவங்க மதத்துல நாங்கள் உண்மையாளர்கள், இறைவனுக்கு நெருக்கமானவர்கள், நாங்கள் தான் சொர்க்கத்தினே படைக்கப்பட்டவர்கள். இவங்களுக்கெல்லாம் அல்ல இறைவனை எச்சரிக்கை செய்யறான். என்ன செய்யறான்? நம்பிக்கையாளர்களே, உங்களை எவரேனும் தம் நேர் வழியை விட்டு மாறிவிட்டால் அப்போது அல்லாஹ் வேறொரு சமூகத்தாரை கொண்டு வருவான். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் அவரை நேசிப்பான், அவன் அவர்களை நேசிப்பான், அவனை அவரும் நேசிப்பார்கள். அவர் நம்பிக்கையாளருடன் பணிவுடன் நடந்து கொள்வார்கள், நிராகரிப்புடன் கண்டிப்புடன் இருப்பார்கள் சொல்றான். இன்னும் அல்லாவின் பாதையில் அறப்போர் மேற்கொள்வார்கள். அறப்போர்னா என்ன? போர் கிடையாது, அறப்போர். நியாயத்துக்கும் உண்மைக்கும் சத்தியத்துக்கும் இடையில அறப்போர். நியாயமா வாழ முடியாதுப்பா, உண்மையா வாழ முடியாதுப்பா எப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இல்லை, வாழ முடியும், இரண்டு உதவி கொண்டு வாழ முடியும். அறப்போர் மேற்கொள்ளுங்கிறான். சரியா? போர்னா போருக்கு போயிடக்கூடாது, ஒவ்வொரு காலகட்டங்களும் மாறும். இப்போ இங்கே அறப்போர்னா என்ன? சத்தியத்தை பின்பற்ற நீங்க பெரும் போராதான் இருக்கு, உண்மையை பேசுறது பெரும் போரா இருக்கு, நியாயத்தை பின்பற்ற போரா இருக்கு இல்லையா? நன்மை செய்தது பெரும் போரா இருக்கு, அறப்போரா இருக்கு. அக்க போறான்னு சொல்லுவாங்க, என்னப்பா பெரிய அக்க போரா இருக்கு. என்ன காரணம்? ஏத்துக்க மாட்டேங்கிற, உண்மையை ஏத்துக்க மாட்டேங்கிற, நன்மை ஏத்துக்க மாட்டேங்கிறார், நியாயத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறார். பொய் சொன்னா உடனே நம்பிடுவாங்க, உண்மை பேசினா நாலு வாட்டி கேட்பாங்க, அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்பாங்க இல்லையா? உண்மையாட்டே சொல்லி பாருங்க, டக்கு நம்ப மாட்டாங்க. பொய்யை சொன்னோன்னா அப்படியே நம்பிடுவாங்க. என்ன காரணம்? சைத்தாலா காரணம். அப்ப என்ன சொல்றான்? அவர் அறப்போர் மேற்கொள்வார்கள். நிந்தனை செய்வது நிந்தனைக்கு அஞ்ச மாட்டார்கள். என்ன அர்த்தம்? அவர் மனிதர்களுக்கு அஞ்ச மாட்டார்கள். நிந்தனை செய்வ நிந்தனைக்கு அதை என்ன சொல்லுவாங்க? நியாயமா வந்து வாழ முடியாது, இப்ப பெரிய ஹரிச்சந்திரன் மாதிரி பேசிட்டே இருக்க, பெரிய யோகியனா நீனு கேட்பாங்க இல்லையா? உண்மை பேச பெரிய யோகியனான்னு கேட்பாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும் இல்லையா? ஆனா இறைவன் சொல்றான், இல்லப்பா அவர் நிந்தனை செய்வ நிந்தனைக்கு அஞ்ச மாட்டார்கள். இது அல்லாவின் அருள் கொடையாகும். இதை அவன் தான் நாடியோருக்கு, அதாவது தன்னை நாடியோருக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ் மிக விசாலமானவன், நன்கறிந்தவனாக இருக்கின்றான்.
அதனால நம்ம எல்லாம் இன்னொரு சமுதாயத்தை கூட்டு வந்துடுவோம், இந்த வேதத்தை இன்னொருத்தர் கொடுத்துருவான். அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு வருஷமா நான் குரான் படிக்கிறேன், சிந்திக்கிறேன், யோசிக்கிறேன், குரான் நமக்கானது எங்களுக்கானது அப்படின்னு ஒதுக்கி வச்சோமா இல்லையா? இன்னைக்கு இந்த குரான் எல்லாரும் படிக்கிறாங்க, மொழியாக்கம் வந்து தமிழாக்கம் வந்துருச்சு, மாற்று மாதத்தும் படிக்கிறாங்க. இப்போ அதுல படி வாழ நினைக்கிறாங்களா இல்லையா? மதம் கடந்து இந்த குரான் அறியக்கூடியது, மதம் கடந்து குரான் சிந்திக்கக்கூடியவங்களா ஆயிட்டாங்க. இப்போ இதுல யார் உண்மையா இருக்கா? யார்கிட்ட பயபக்தி இருக்கு? அல்லா அறிகிறானா இல்லையா? நம்ம பார்க்குறோம், பேரை பார்க்குறோம், ஓ இவரா இந்த பேருடைய குரான் பார்க்குறாரு, இந்த பேர் குரான் அப்படி இல்லை. இறைவன் சொல்றான், இறைவன் பொதுவானவன், உங்க சமுதாயம் ஒரே சமுதாயம் தான், வேதம் பொதுவானது, தூதர் பொதுவானது. தூதர் வேதம் வந்து போதிக்க வந்தாங்க தவிர மதத்தை போதிக்கல, சடங்கு கற்பிக்கல. வேதம் வந்து சத்தியத்தை போதிக்க தவிர சடங்கையோ மதத்தையோ போதிக்கல. இறைவனும் மதத்துக்கானவன் கிடையாது, இறைவன் நமக்கானவன். என்ன சொல்றோம்? ஏன் இறைவன், எங்க தூதர், எங்க இறைவன், எங்க குர்ஆன், எங்க வேதம் சொல்றோமா இல்லையா? அப்படி இல்லை. நம் இறைவன், நமக்கான தூதர், நமக்கான வேதம் சொல்றோமா? அப்படி யாரும் சொல்றது இல்லையே. அப்படிதான் சொல்லணும். நமக்கான இறைவன் தான் ஒரு இறைவன் தான், நமக்கான வேதம் எல்லாத்துக்கும் ஒரே வேதம் தான், நமக்கான தூதர், தூதர் வேதத்தை போதிக்க தான் வந்தாங்க தவிர மதத்தை போதிக்க வரல. அப்போ எல்லாம் ஒரே சமுதாயம் தான் உணர்ந்துட்டோம்னா போதும், பகைமை இருக்காது, பெருமை இருக்காது, போராம இருக்காது இல்லையா? அஞ்சுல ஐம்பத்தஞ்சு. நிச்சயமா உங்களுக்கு உற்ற நண்பர் அல்லாவும் அவருடைய தூதரும். இங்க நண்பரோட வார்த்தையை கொண்டு வரணும்னு பார்க்கணும். நெருக்கமான அர்த்தம், நண்பன் நெருக்கமானவர். நம்ம உறவுகள்லாம் இருக்கும், பெற்றோரை விட, பிள்ளைகளை விட, சகோதர சகோதரியை விட நம்ம நெருக்கமாக யாரும் நினைப்போம்? நமக்குன்னு ஒரு நண்பர் வச்சிருக்கோம் இல்லையா? எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசிட முடியாது அப்படின்னு பெற்றவங்க சொன்னா, பெற்றோர்கிட்ட சொன்னா அவங்க சங்கடப்படுவாங்க, பிள்ளைங்களை சொன்னா வருத்தப்படுவாங்க, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நெருக்கமான உறவுகிட்ட கூட ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும். ஆனால் நண்பர்கிட்ட என்ன செய்யும்? ரொம்ப ஃப்ரீயா இருக்க மனசு விட்டு பேசிப்பாங்களா இல்லையா? இறைவன் சொல்லலாம், மனிதர்கள் உங்களுக்கு யாரும் நண்பர் கிடையாதுப்பா, எல்லாத்தையும் நியாயம் இருக்கும், நீங்க நம்பர்லாம் நம்பிக்கிறாங்க யாரையும், என்னை நண்பர் ஆக்கிங்கிறான். என்ன சொல்றேன்? நிச்சயமா உங்களுக்கு உற்ற நண்பர் நண்பர்கள் அல்லாவும் அவருடைய தூதருங்கிறான். நீங்க அல்லாஹ் நண்பர் ஆகிக்கணுங்கிறான். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ அழகா பேசுறா பாருங்க. என்னை நண்பர் ஆக்கிங்க, நான் உங்க கூடயே இருக்கிறேன், நல்லது கெட்டது என்கிட்ட கேளுங்க, என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா மனிதன் நாம் படைத்தோம், அவனுடைய மனம் அவனுடைய என்ன பேசணும் அறிவுங்கிறான். நெருக்கமானவன். அப்ப இறைவன் தான் நெருக்கமானவன் இல்லையா? அப்ப அவனுக்கு நெருக்கமா இருக்கணும், அவன் நமக்கு நெருக்கமாக உணரணும், அவனை நண்பன் ஆயிக்கணும். நம்முடைய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் வேற யார்ட்டையும் மனிதர்கிட்ட சொல்லி பலகீனமாயிராம இறைவன்கிட்ட சொன்னா அவனுக்கு தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை, உணர்ந்தா போதும். அப்ப நிச்சயமா உங்களுக்கு உற்ற நண்பர் அல்லாவும் அவனுடைய தூதரும். இன்னும் எவர் நம்பிக்கொண்டு நன்மையான செயல் செயல் செயலில் நிற்கிறாரோ, நிலைத்து நிற்கிறார்களோ, தூய்மையானவற்றின் கொடுத்து பணிவுடன் நடந்து கொள்கிறாரோ அவர்கள் தான். வேறு யார் அல்லாவையும் இறுதியாக நம்பி அல்லாஹ் உலகத்தோட வாழ்ந்தாலும் அவனும் உன்னை நண்பர்கள், நெருக்கமானவர். நண்பர்னா நெருக்கமான அர்த்தம், நண்பர் நினைக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கக்கூடாது. நெருக்கமானவர்கள், உள்ளத்துக்கு நெருக்கமானவர்கள், உணர்வுக்கு நெருக்கமானவர்கள், நன்மைக்கு நெருக்கமானவர்கள், உண்மைக்கு நெருக்கமானவர்கள், நியாயத்துக்கு நெருக்கமானவர்கள், சத்தியத்துக்கு நெருக்கமானவர்கள், அவர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள், தூதருக்கு நெருக்கமானவர்கள். சரியா? இவங்களும் நம்ம நெருக்கமாக்கணும்னு சொல்றோம். இவர் தான் ஒரு நெருக்கமானவர்கள். அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கொண்டவரையும் யார் நண்பராக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் அல்லாவின் கூட்டத்தினர்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும்? கூட்டம், கூட்டங்கள் இல்லை, கூட்டம். இப்போ அதான் நம்ம ஆரம்பிச்சோம். அல்லாவை தியானிக்க ஒன்று கூடப்படும் தீர்மானத்தை கொண்ட நாளில் நீங்க கூடுதல் சொல்றாங்க இல்லையா, அந்த கூடுறது வந்து ஜமா, ஜமாத். ஜமானா கூடுதல், கூட்டம்னா ஜமாத். இப்போ அல்லாவுடைய கூட்டம் எது? அல்லாவையும் அவன் தூதரையும் நம்பிக்கொண்டவரையும் யார் நண்பர்களாக நெருக்கமாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாவின் கூட்டத்தினர்கள் ஆவார்கள். நிச்சயமா அவர்களே மிகைத்தவர், வெற்றி வெற்றியுடையவர்கள். சரியா? அப்ப நம்ம வெற்றியுடைய என்ன செய்யணும்? அல்லாவின் கூட்டத்தில் ஒன்று சேரணும். இங்க பேரளவு என்ன செய்யறோம்? எல்லாம் ஒரு மதமா இருக்கிறோம், கூட்டம் கூட்டங்களா இருக்கிறோம். யார்கிட்ட ஒற்றுமை இருக்கா? இல்லை. காரணம் என்ன? பெருமையும் போராமை. ஒரு இறைவனை ஏற்றுக்கிட்டாச்சு, ஒரு தூதரை ஏற்றுக்கிட்டாச்சு, ஒரு வேதத்தை ஏற்றுக்கிட்டாச்சு. ஆனால் பல பிரிவினர் இருக்க காரணம் என்ன? பெருமையும் போராமை. உள்ளட்சம் இல்லை, பணிவு இல்லை, பயபக்தி இல்லை, பெருமை தான் இருக்கு. பெருமையும் போராமை யாருடையது? சைத்தானுடையது இல்லையா? சைத்தான் என்ன பெருமை கொண்டான்? என்னை நெருப்பால படைச்ச, அவங்களை மண்ணால படைச்ச, பெருமை கொண்டானா? எப்போ போராம கொண்டான்? ஆதாமுக்கு அனைத்து ஞானங்களையும் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அகில ஞானங்கள் ஆதாம் கற்றுக் கொடுக்கப்பட்ட போது போராம கொண்டான். அப்ப பெருமையும் போராமையும் சைத்தானுடையது. பெருமையும் போராம நீக்கிட்டோம்னா என்ன செய்யும்? ஒற்றுமை என்று கயிற்றை பற்றி பிடிங்கிறான். இங்கே ஒற்றுமை இல்லை. காரணம் வேதம் படிக்கல, சிந்திக்கல. ஆனால் எல்லாரும் செய்கிறோம், நாங்கெல்லாம் தூய்மையானவர்கள் சொல்றோமா இல்லையா? அத்தியாயம் பத்துல அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு. அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அல்லாவை அல்லாவை நண்பராக ஆக்கி கொண்டவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர் துக்கப்பட மாட்டார்கள். என் நண்பர் இடத்துல நம்ம நெருக்கமானவர்கள் பார்க்கணும். அல்லாவை யார் நெருக்கமாக்கி கொண்டார்களோ, அல்லாவை யார் நெருக்கமாக்கி கொண்டார்களோ அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர் துக்கப்பட மாட்டார்கள். அவன் நெருக்கமாக தான் இருக்கான், இறைவன் நெருக்கமாக தான் இருக்கான், நாம தான் தூரமா இருக்கோம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எப்படி இறைவன் நமக்கு நெருக்கமா இருக்கேங்கிறான், சமீபமா இருக்கேங்கிறான், உற்று நோக்கினா இருக்கேங்கிறான், உங்களோட மனம் என்ன பேச அறிஞ்சவனா இருக்கேங்கிறான், ரெண்டு பேரும் மூணாவனா இருக்கேங்கிறான், மூணு பேரும் நாலாவா இருக்கேங்கிறான், உங்களோட நான் இருக்கேங்கிறான். ஆனா நாம அவனுக்கு தூரமா இருக்கோம். ஏன்? பொருளும் அறிவும். நம்ம இறைவனோடு திரும்பிட்டோம். இறைவன் பக்கம் திரும்பல, இறைவனோடு திரும்பிட்டோம். அப்ப இறைவனோடு திரும்பினால எங்க பார்த்தாலும் இறைவன் நமக்கு தெரிய மாட்டான். காரணம் அவனோடு திரும்பியாச்சு. திருப்பி அவன் பக்கம் திரும்பிடணும். உள்ளத்தின் முகம் திரும்பிட்டோம், உணர்வு முகம் திரும்பிட்டோம், இறைவன் நமக்கு நெருக்கமா தெரியும் இல்லையா? அப்ப அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னா உணர்ந்து கொள்ளுங்கிறான். நிச்சயமாக சந்தேகம் இல்லாமல், அந்த நிச்சயமான வாதனை தான் சந்தேகம் இல்லாமல் உறுதியாக அல்லாவை யார் நண்பராக்கி கொண்டார்களோ, அதாவது நண்பர் தான் நெருக்கமானவர்கள், நெருக்கமாக்கி கொண்டார்களோ எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் நம்பிக்கொண்டு பயபக்துடன் நடந்து கொள்வார்கள். யாரு யார் அல்லாஹ் நெருக்கமா நடந்து நெருக்கமா உணர்றாங்களோ அவர் நம்பிக்கொண்டு பயபக்துடன் நடந்து கொள்வார்கள். உங்களை அழகிய செயலோட யார் சொல்றதுக்காக படைக்கப்பட்டிருக்கு. அந்த அழகிய செயல் எதுல இருக்கு? பயபக்தியில தான் இருக்கு. உள்ளட்சமும் நல்ல செயல் மட்டும்தான். இப்படி உணர்வு, உள்ளட்சம், நல்ல செயல், இதுதான் இறைவனை வழிபடுறது. உணர்வு முதல்ல உணர்வு, அடுத்து உள்ளட்சம், அடுத்து நல்ல செயல், இவ்வளவுதாங்க. ஆனா இது தெரியாம சடங்கு பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கூட்டங்களா, ஒவ்வொரு மதமா, ஒவ்வொரு சடங்கா பண்ணிட்டு இறைவனுக்கு மாறு செஞ்சுக்கிட்டு, ஆனா இதுதான் சரின்னு நினைச்சிட்டு இருக்கோம். உள்ளட்சம் இருக்கா? இல்ல. உணர்வு இருக்கா? இல்ல. இறைவனை பத்தியான உணர்வு கிடையாது. உள்ளட்சம் இருக்கா? அதுவும் கிடையாது. நல்ல செயலும் கிடையாது. ஆனா என்ன செய்யணும்? நல்ல செயல் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு சடங்கு பண்ணிட்டு நல்லதா நினைச்சிட்டு இருக்கேன், நான் நெருக்க இறைவன் நெருக்கமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இறைவன் எனக்கு நெருக்கமா இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. எப்படி இறைவன் எனக்கு நெருக்கமா, நான் இறைவன் நெருக்கமா நினைச்சா பெருமை.
இறைவன் எனக்கு நெருக்கமா இருக்கான்னு சொன்னா அது உள்ளச்சம். இறைவனுக்கு நான் நெருக்கமா இருக்கேன்னா அது பெருமை, அது பலகீனம். சரியா? அப்ப உள்ளச்சம் எப்படி இருப்பாங்க? அவர்கள் நம்பிக்கொண்டு பயபக்தியுடன் நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் நற்செய்தி உண்டு. யார் இறைவன் நண்பராக்கி கொடுக்கிறாங்களோ, இறைவனை நெருக்கமாக்கி கொள்கிறாங்களோ, உள்ளத்துடன் பணிவுடன் வாழ்றாங்களோ அவர்களுக்கு கவலையும் கிடையாது, துக்கம் கிடையாதுன்னு சொல்றான். அதே நேரத்துல அவர்களுக்கு இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் நற்செய்தி. இறைவனிடத்தில் சலாம். நற்செய்தி என்ன? சலாம். இறைவன் சலாம் சொல்றான். நம்ம மனிதனை சலாம் சொல்றோம், திருப்பி பதில் சொல்றோம்ல இல்லையா? எப்படி சலாம் சொல்றோம்? சடங்கா சொல்றோமா இல்லையா? மனசுல ஒண்ணு இருக்கும், அவங்க மேல வெறுப்பு இருக்கும், கோபம் இருக்கும், ஆனாலும் வெளியே பார்த்தோன்னா சலாம் சொல்லிடுவோம், திருப்பி வாழைக்கு சலாம் சொல்லுவோம், திருப்பி சண்டை போட்டுக்குவோம். ஒரு தானே? கணவன் மனைவியா இருந்தா கூட போகிறது சலாம் சொல்லிட வேண்டியது, சலாம் சொல்லி ரெண்டு நாளா சண்டை போட்டு திருப்பி சலாம் சொல்லி வச்சிருவாங்க. ஒரு நண்பர் வருவாரு, சலாம் சொல்லுவாரு, சலாம் சொல்லி என்னப்பா நீ இப்படிலாம் செஞ்சுட்டா சண்டை போடுவாரு, அப்புறம் போகும்போது சலாம் சொல்லிட்டு போயிடுவாரு. இது என்ன சலாம்? இது சலாம்னா என்ன? மனசுக்கு அமைதி தரக்கூடியது, ஆறுதல் தரக்கூடியது, மனசுக்கு உண்மை பேசக்கூடியது, நன்மை பேசக்கூடியதுன்னு சலாம். அப்ப இறைவன் சொல்றான்னா சலாம்னா என்ன? நற்செய்திங்கிற மனசுக்கு அமைதி தரணும், ஆறுதல் தரணும், அதான் சலாம். அது வார்த்தையை சொல்லக்கூடாது, செயலில் இருக்கணும். அப்படிதானே? அப்ப இறைவன் என்ன சொல்றான்? அவர்களுக்கு உலக வாழ்விலும் மறுமையிலும் நற்செய்தி உண்டு, சலாம் உண்டுங்கிற. அவர் மனசு அமைதி பெற்றவர்களாகவும் ஆறுதல் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அல்லாவின் வாக்கு வாக்குகள் எவ்வித மாற்றமும் இல்லை. எனவே இதுவே மாபெரும் வெற்றியாகும். அல்லாவோட வாக்குல என்ன செய்யறான்? எந்த சந்தேகம் கிடையாது, வாக்கு எந்த மாற்றம் கிடையாது. அவன் உண்மையாளவன், நன்மையை தான் சொல்லுவான், உண்மையை தான் சொல்லுவான். ஆனால் நமக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன் நம்மள இறைவனை பார்க்கல, சடங்கா நம்பிட்டு இருக்கோம். மூட நம்பிக்கை தான் நமக்கு. எல்லாரும் நம்புறோம், நானும் நம்புறேன். மூணு மூதாதையர் சொன்னாங்க, முன்னோர் சொன்னாங்க, நம்பிட்டேன். அவங்க அதான் கடவுள்னாங்க, இவங்க இதான் கடவுள்னாங்க, இவங்க இதான் கடவுள்னாங்க, நான் நம்பிட்டேன், அவ்வளவுதான். ஆனால் கடவுள் நம்ம உணரவே இல்லை. கடவுள்னா யாரும் தெரியாது நமக்கு, அப்படிதானே? மனிதன் சொல்லி கொடுத்தாங்க, முஸ்லீம்னா கடவுள் அல்லா தான் கடவுள், கிறிஸ்தவர்கள் இவங்க தான் கடவுள், இந்துக்கள் தான் கடவுள், ஒவ்வொரு மதமும் ஒரு கடவுள் சொல்லிட்டாங்க. அதை நம்பிட்டு போயிட்டோம். உணர்ந்தோம்னா உணரல. ஆனால் இப்ராஹிம் நபி என்ன உணர்றாங்க, கடவுள்னா யாரு, இறைவனா யாரு, படைப்பு என்ன என்ன, படைப்பின் நோக்கம் என்ன, நீங்க சிந்திச்சிருக்கோமா? சிந்திக்கணும். அதை சிந்திக்கிறதுக்கு தான் ஒன்று கூட்டுறது. அதான் சிந்திக்கிறத நீங்க ஒன்று கூட ஒன்று கூட அழைக்கப்பட அல்லாவை தியானிக்க அழைக்கப்பட்டார். என்னை உணரும் போட்டு தியானிப்பீராங்கன்றா. என்னை உணரும் போட்டு தியானிப்பீங்க. எப்படி தியானிக்கிறது? இயற்கை உணராத இறைவன் அறிய முடியாது. இயற்கை உணரணும். மரம், செடி, கொடி, ஒவ்வொரு படைப்பையும் தன்னை உணரணும். ஒரு துளியிலேருந்து எப்படி அல்லாஹ் படைச்சான்? ஒரு துளியிலேருந்து தானே வந்துச்சு. அது எப்படி ஒரு கருவில் உருவாச்சு? அந்த கருவில் எப்படி கண்ணு, மூக்கு, காது, வாயெல்லாம் வச்சு எப்படி அது உணர்வு பெற்றுச்சு? அது இதயம் எப்படி மூச்சு பெற்றுச்சு? உணரணுமா இல்லையா? அப்போ ஒரு துளியிலேருந்து இவ்வளோ பெரிய உருவமாக வந்து உட்காந்துருக்கோமே.
அப்ப என்ன செய்யலாம்? நீங்க தியானிங்க. எப்படி தியானிக்கிறது? சும்மா கண்ணை மூடி உட்காந்து தியானிக்கிறது இல்லை. படைப்பை பாருங்க, அவருடைய ஆற்றலை பாருங்க, அவருடைய ஞானத்தை பாருங்க. ஒவ்வொரு படைப்புக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. இறைவனுக்கு இணை கிடையாது தானே? அதுபோல் அவனுடைய படைப்புக்கு இணை கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. இறைவனுக்கு இணை இல்லை இணை இல்லைன்னு சொல்றோம்ல, அவனுடைய படைப்புக்கு இணை கிடையாது. எத்தனை கோடி மனிதனும் அத்தனை கோடி மனிதனும் தனித்தனியும் சாயல் இருக்கா இல்லையா? எல்லாம் ஒரே உருவம் தான். ஒவ்வொருத்தருக்கு தனித்தனி ஒரு உருவம் தெரியும், சாயல் தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. தனித்துவத்தோட படைச்சிருக்கான், ஒரே மாதிரி படைக்கல. இறைவனுடைய படைப்புல எதுவும் ஒரே மாதிரி கிடையாது. அவன் எப்படி தனித்தன்மையானனோ அவனுடைய படைப்பு ஒவ்வொன்றும் தனித்தன்மையானது. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு ருசி இருக்கு, ஒவ்வொரு பூக்கும் ஒரு மனம் இருக்கு இல்லையா? இப்படி அவனுடைய படைப்பு ஒவ்வொன்றும் தனித்தன்மையானது. அதை உணரணும். இயற்கை உணராத வரைக்கும் இறைவன் அறிய முடியாது. அப்ப இயற்கையை உணர்ந்து இறைவனை இணை வச்சிடக்கூடாது. அதே மாதிரி அவன் இணை இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதை தியானிக்க தான் ஒன்று கூடி இருக்கும். அதாவது ஒன்று கூட அழைக்கப்பட்டால் விரைந்து செல்லுங்கன்னு சொல்றான். எது வியாபாரத்தை விட்டுட்டு உலக வாழ்க்கையில எதெல்லாம் நீ இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு விரைந்து செல்லுங்க. எதுக்காக போகணும்? எப்போ நம்ம காலம் முடியும் தெரியாது, எப்போ நேரமும் தவணையும் நெ- நெருங்கும் தெரியாது. அப்படிதானே? காலம் கொடுக்கப்பட்டிருக்கு, அது மறைக்கப்பட்டிருக்கு. தவணை விதிக்கப்பட்டிருக்கு, அது மறைக்கப்பட்டிருக்கு. முந்திக் கொள்ளுங்கன்னு சொல்றான். நீங்க முந்திக்க இல்லைன்னா காலம் நேரம் முந்திக்கும், என்ன செய்ய முடியும்? அப்ப இறைவனை நம்ம தியானிக்க அவள சொல்றான், நம்பிக்கொண்டவர்களே மூமின்களே, முஸ்லீம் அல்லாத மரணித்து விடாதீர்கள். நம்பிக்கொண்டவர்களே அல்லாஹ் மீது விசுவாசம் இல்லாமல் மரணத்தை விடாதீர்கள்னு இறைவனை எச்சரிக்கை செய்யறான். அப்படின்னு அர்த்தம், என்னை அறியாம என்னை உணராம நீங்க மரணிச்சிடாதீங்க, நஷ்ட வேலை ஆயிருவீங்கிறான். அப்ப நம்ம வாழுங்காலங்களில் இறைவனை உணரணும், இறைவனை தியானிக்கணும், அவனுக்கு பொருத்தமா வாழணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? மரணிச்சோம்னா அது சொர்க்க வாழ்க்கை, இல்லைன்னா நரக வாழ்க்கை. அப்ப இன்னைக்கு என்ன பார்க்குறோம்? ஒன்று கூடுதல் அப்படின்னு பார்க்குறோம். அது நீங்க பிரிந்து விடாதீங்கன்னு சொல்றான். அத்தியாயம் ரெண்டுல இரநூத்தி பதிமூணு, மனிதர்கள் ஒரே சமூகத்தால் இருந்தனர். மனிதர்கள் ஒரே சமூகத்தால் இருந்தனர். அல்லாஹ் நற்செய்தி கூறுவோராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வோராகவுமே நபிமார்களை அனுப்பி வைத்தான். அத்துடன் மனிதரிடையே ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை தீர்த்து வைப்பதற்காக அவருடன் உண்மையுடன் வேதத்தை இறக்கி வைத்தான். எனினும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தெளிவான ஆதாரம் அவர் வந்த பின்னரும் தம்முடைய உள்ள போராமைக்கான மாறுபட்டனர். இப்படி வேதம் கிடைச்சதுக்கு அப்புறம் தெளிவான ஆதாரம் கிடைத்த பின்னரும் போராமை காரணம் மாறுபட்டனர். ஆயினும் அல்லாஹ் அவர்கள் மாறுபட்டு புறக்கணித்து விட்ட உண்மையின் பக்கம் செல்லுமாறு தன் மீது நம்பிக்கொண்டோருக்கு தன் அருளினால் நேர்வழி காட்டினான். இவ்வாறே அல்லாஹ் அல்லாஹ் தான் தான் நாடியோரை நேர்வழி செலுத்துகின்றார். இதோட கண்டினியூ நம்ம இன்னும் இன்ஷால்லா உணவுக்கு அப்புறம் பார்ப்போம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குது. இப்போ ஒன்று கூடுதல் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பிரிந்து விடாதீர்கள், ஒன்று கூடுங்க பிரிந்து விடாதுன்னு சொல்றான். ஒரே சமூகத்தை இருந்தீங்க, அந்த ஒன்று கூடுறதுக்காக தான் வேதம் இறக்கப்பட்டுச்சு, தூதர் அனுப்பப்பட்டார்கள். அப்போ அல்லாஹ் தியானிக்கிறதுக்காக தான். அல்லாஹ் என்னை உணருங்கன்றான், தியானிங்கிறான். அல்லாஹ்னா இன்னும் நம்ம உணவுக்கு அப்புறம் தியானிப்போம். ம் சரியா? அல்லாஹ் போதுமானவன்.